ஜீப்ல வராது.
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இதோ எங்கள் கலைதேவி நாடக மன்றம் என்றாலே தனி ஆர்வம் கொண்ட பாலுச்செட்டி நகரிலே சிறப்பான முறையில் காவல்துறையிலே பணியாற்றக்கூடிய அன்பு உள்ளம் சுரேஷ்.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, தமிழ்நாடு காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றக்கூடிய அன்பு சகோதரர், இந்த பகுதியில் எங்கெல்லாம் எங்களுடைய கலைதேவி நாடக மன்றம் நடக்கின்றதோ அங்கெல்லாம் எங்களுக்கு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய கலைதேவி நாடக மன்ற நடிகர் என்றாவே அவருக்கு தனி நட்பும் பிரியமும். அப்படிப்பட்ட நல்ல உள்ள படைத்த அருமை ஐயா சுரேஷ் ஐயா அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றக்கூடிய சுரேஷ் ஐயா பால்செட்டி நகரிலே காவலராக பணிபுரிகின்ற அருமை ஐயா சுரேஷ் ஐயா அவர்கள் என்னுடைய கலைதேவி நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 1001 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்.
காவல்துறையிலே பணியாற்றக்கூடிய நகரிலே காவலராக.
ஐயா அவர்களும் அவருடைய பணியும் மென்மேலும் சிறக்க எல்லா வல்ல இறைவன் அவருக்கு நல்ல ஆற்றலை மறுபடியும் வழங்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.